ஒரு நண்பர் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்தார். என்னுடைய நண்பர், அவர் ஒரு உயர் பதவியில் இருக்கார், வளைகுடாவில் இருக்கார். அவர் இஸ்லாமியர். இங்கே வந்து எங்கள் ஆளுங்களும் சரி உங்கள் ஆளுங்களும் சரி எல்லாரும் தப்பு தப்பாக மாமிசத்தை திங்கிறான். குவைத் ராஜா சாப்பிடக்கூடிய முறையை நான் பார்த்தேன் அப்படின்னாரு. எப்படி அவர் என்ன இங்கே இருக்கிறவ மாதிரி தானே பிரியாணி கறி குழம்பு வச்சு திங்கிறாரா என்னென்ன? அப்படி தின்பது அல்ல, வேற எப்படியா திங்கிறாருன்னு கேட்டேன். நான் பயந்து போயிட்டேன். அதுலேருந்து நிறையா பேர்கிட்ட இதை சொல்லிகிட்டு இருக்கேன், வாய்ப்பு இருக்கிறவங்க செய்யுங்கன்னு. அவங்க ஒட்டக மாமிசத்தை எடுத்து தான் அவர் செஞ்சாராம், அவர் பண்ணியிருக்காங்க. அந்த மாமிசத்தை தேர்ந்தெடுத்து தேனில் ஊற வைக்கிறாராம். நீங்கள் நினைக்கிறப்பே உங்களுக்கு கொமட்டுமே, மாமிசத்தை வாங்கினா செட்டிநாடு கிரேவின்னு நினச்சி நினச்சி மாமிசம் தேனில் போடுறதா. தேனில் எவ்வளவு நாள் அதுக்கு வருஷம் இருக்கான், 6 மாதம் 1 வருஷம் 2 வருஷம்னு அதில் ஊறுதான். அது டின்னில் இருக்கு. அந்த டின்னை உடைச்சி கௌரவ விருந்தா கொடுப்பாங்களாம் சிறப்பு விருந்தினர்களுக்கு. அப்போ மாமிசத்தை திங்கிறவனே பயந்து எப்படி அதை பயன்படுத்தியிருக்கான். நம்ம அவிச்சி அவிச்சி சீக்கு கோழி ஆக்சிடெண்ட்டில் செத்தது, என்னென்னத்தில் செத்ததையோ அதெல்லாம் வாங்கி ரோடு பூரா கொடையாக இருக்குது. கொடை பிரியாணி 80 ரூபாய்க்கு பிரியாணி, 70 ரூபாய்க்கு பிரியாணி. என்ன எனக்கு புரியல, அது அவ்வளவு என்ன உணவு வெறி நமக்கு.